ஜி. உசிலம்பட்டி ஸ்ரீ நல்லம்மாள், ஸ்ரீ சிவன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேக திருவிழா. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றியம் ஜி. உசிலம்பட்டியில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ நல்லம்மாள், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ சிவன், ஸ்ரீ ராமர், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோவில்களில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விக்னேஸ்வர பூஜையுடன் ஆரம்பித்து கணபதி, நவக்கிரக, லட்சுமி ஹோமங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முளைப்பாரி ஊர்வலம் தீர்த்தமாக கொண்டு வரப்பட்டது. இரண்டாம் நாள் யாகசாலை பிரவேசம் நடைபெற்று கோபுர கலசங்கள் ஸ்தாபிதம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் பல்வேறு மந்திரங்கள் ஓத, அக்னி வளர்க்கப்பட்டு பூர்ணாகுதி நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து ஸ்ரீ நல்லம்மாள், ஸ்ரீ சிவன் ஆகிய கோயில் கலசங்களுக்கு 108 புண்ணிய தலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீர்த்தங்கள் கூடியிருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அப்போது வானத்தில் கருடன் வட்டமிட்டதால் பக்தர்கள் பரவசம் அடைந்தனர். இதனையடுத்து கோவிலில் உள்ள தீபத்தில் பச்சை நீர் ஊற்றப்பட்டு தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது தீபம் சுடர்விட்டு எரிந்ததைக் கண்டு பக்தர்கள் வியப்படைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாலையில் பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியும் முளைப்பாரி கரைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் தெய்வங்களுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் கைலாய வாத்தியம் முழங்க மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதன் பின் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த 3 நாள் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை ஜி. உசிலம்பட்டி போயநாயக்கர் சமுதாயத்தைச் சேர்ந்த விழாக்குழுவினரும் கிராம மக்களும் செய்திருந்தனர்.